Praise Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு, நல்லவர்களாக வாழ்வதில் என்ன லாபம்? அருமையானவர்களே, இந்த வார்த்தையை அநேகர் அடிக்கடி கொஞ்சம் நல்லவங்களா இருக்கிறவங்க பேசிக்கிறது உண்டு. என்னங்க நல்லவங்களா இருந்து என்னங்க லாபம், என்னத்தை பெருசாக கட்டுட்டோம், அந்த உலகத்துல நல்லவங்களா இருந்தா வாழ முடியாதுங்க, இப்படியெல்லாம் அநேகர் அனுதினம் புலம்புகிறதே உண்டு. அருமையானவர்களே, இரு விதமான வாழ்வு வாழ்கிறவர்கள் உண்டு. ஒரு சிலர்களுக்கு நல்லவர்களாக வாழ்வதற்கான வாய்ப்புகள் அவ்வளவுதான், அவங்களால வந்து வேற எதுவும் செய்ய முடியாது. நேச்சுரலாகவே அவங்கள வந்து நல்லவர்களாக வாழ்கிற சூழலிலும் நல்லவர்களாக வாழ வேண்டிய மனநிலையிலும் பயபக்தியாக இருக்கிறவர்களாக இருப்பார்கள். இவர்களும் இதே வார்த்தை சொல்லிக் கொள்வார்கள். இன்னும் சில நல்லவர்களாக வாழ முடியாத அளவுக்கான சூழ்நிலையிலே இருப்பாங்க. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. எல்லா சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா எதிரடையாக வாழ்ந்தாதான், அப்படி இப்படி வாழ்ந்தாதான், மிரட்டி வாழ்ந்தாதான், பறித்து வாழ்ந்தாதான், ஏமாத்தி வாழ்ந்தாதான் அப்படிங்கிற நிலைகளிலும் இருப்பார்கள். இவர்கள் இரண்டு பேர்களுக்கு மத்தியிலே மெய்யானது என்னவென்று சொன்னால், தங்கள் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் நல்லவர்களாக மனநிலையிலும் செயலிலும் சிந்தையிலும் இருப்பது என்பது ஒரு ஆசீர்வாதமானது. வேதம் சொல்லுகிறது, நல்லவர்கள் கர்த்தரிடத்தில் தயையை பெறுவார்களாம். அருமையானவர்களே, நல்லவர்களாக வாழ்வதனால இந்த பூமியில பிழைக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் சொல்லும்போது சொல்லுவாங்க, நல்லவராக இருக்கிறவங்க நல்லா இருக்க முடியாதுங்க, கடைசி வரையும் நல்லவனா இருக்கலாம், ஆனா கடைசி வரையும் நல்லா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒன்றை நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், இந்த வாழ்க்கை ஒரு முறையான இந்த வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவுக்களவு நன்மைகளாக நல்லவர்களாக இருக்கிறீர்களோ, நன்மை செய்கிறவர்களாக இருக்கிறீர்களோ, அது உங்கள் வாழ்க்கையின் கடைசியில் நிச்சயமாக உங்களுக்கு பயனாக வரும். எல்லாரும் ஒரு வாழ்வுக்கு நேராக போய் கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. பிறந்த நாள், இந்த மாதிரி வாழ்க்கையின் நாட்களை எண்ணுகிற பொழுது இதெல்லாம் மறைந்து போகிறது, நம்முடைய வயசு குறைந்து போகிறது. ஆனால் ஒரு வாழ்வுக்கு நேராக, நாம் துவக்கத்திற்கு நேராக நம்முடைய இந்த வாழ்வை முடிக்கிறோம். இந்த வாழ்வை முடிக்கிற பொழுது அந்த தொடக்கத்திற்கு நமக்காக நம்மோடு கூட நிற்பது எதுவாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒன்றே ஒன்று தான், நீங்கள் செய்த நன்மை, நீங்கள் பாராட்டின தயை. இதுதான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் செய்த நன்மை உங்களுக்கு தேவனால் தயையாக பாராட்டப்படும் என்று. ஆகவே நீங்கள் நன்மை செய்கிறவர்களாக இருக்கிறீர்களானால், நீங்கள் நல்லவர்களாக வாழ்கிறவர்களாக இருக்கிறீர்களானால் சந்தோஷப்பட்டுக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அது பலனளிக்காமல் போனாலும் இந்த வாழ்க்கையில் உங்கள் சந்ததிக்கு நிச்சயமாக அது பலனளிக்கும். நீங்கள் என்ன சொத்துக்களை பந்துக்களை சேர்த்து வைத்து போனாலும் அதுவல்ல அவர்கள் வாழ்க்கையில் அவர்களோடு கூட நிற்பதற்கு. நீங்கள் சேர்த்து வைத்திருக்கிற நல்லது நல்ல வாழ்க்கை தான் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் சந்ததிக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆகவே நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் தெய்வத்தின் வழியாக உங்கள் நன்மையை சீர்தூக்கி பாருங்கள். நீங்க உங்களுக்கு நல்லவங்களா இருக்கிறது முக்கியம் இல்லை. சில சொல்லுவாங்க, நான் என் பார்வைக்கு நல்லவனா வாழ்ந்துக்கிறேன். அவங்கவுங்க பார்வைக்கு சில விஷயம் நல்லதா தெரியும். ஆனால் நம்மை நல்லவனாக வாழ செய்வது நம்முடைய பார்வையில் அல்ல, அது ஆண்டவர் கொடுத்த வார்த்தை நம்மை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நம்ம கரெக்ட் கரெக்ஷன் பார்க்கும்போது எதுக்கு நேராக பார்க்குறோம்? கண்ணாடிக்கு நேராக நின்று நம்மளை சரி செய்து கொள்வோம். அதே போலவே ஒவ்வொரு மனிதனும் தான் நல்லவனாக வாழ்கிறான் என்பதை முடிவு செய்ய வேண்டிய கண்ணாடி அது வேதத்தின் கண்ணாடி. தெய்வீக வேதமானது ஒவ்வொரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது எது நன்மை எது நன்மை அல்லாது என்பதை திட்ட தெளிவுமாக பேசுகிறது. ஆகவே அதனை கொண்டு உங்கள் வாழ்க்கையை எது நன்மையானது என்பதை தொடர்ந்து செய்யுங்கள். நிச்சயமாக சத்தியமாக சொல்லப்படுகிற வார்த்தை உங்கள் நன்மை ஒரு நாளும் வீண் போகாது. நீங்கள் நல்லவர்களாகவே தொடர்ச்சியாக இருங்கள். பிரச்சனை வரும், போராட்டம் வரும், வாழ்க்கை ஏன் இப்படி வாழ வேண்டும் என்கிற கேள்விக்குறிகள் எல்லாம் வரும். ஒன்றே ஒன்றை மறந்து விடாதீர்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையும் உங்கள் சந்ததி வாழ்க்கையும் சிறப்பாக இருப்பதற்கு தொடர்ச்சியாக நீங்கள் நல்லவர்களாகவே பயணம் செய்யுங்கள். ஊர் உலகம் சொல்லுகிறதை சொல்லட்டும், உங்கள் வாழ்க்கை நல்லவராக இருங்கள். ஒரு சிலர் இப்படி நல்லவர்களாகவே நாம் இணைந்து கொள்வோம். இந்த நாடு இந்த உலகம் தொடர்ந்து வாழ்வதற்கு அது ஏதுவாக இருக்கும். ஆகவே தயவு கூர்ந்து நாம் இணைந்து நன்மையை செய்வோம், நல்லவர்களாகவே வாழ்வோம், நல்லவர்களாகவே இணைந்திருப்போம், மற்றவர்களையும் நல்லவர்களாக மாற்றுவோம். நிச்சயமாய் கடவுள் நமக்கு உதவி செய்வார். Thank you. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். God bless you.